ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
கர்நாடகாவில் கனமழை கொட்டி தீர்க்கிறது. பெங்களூருவுக்கு மே 23 வரை கனமழைக்கான மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தட்சிண கன்னடம், உடுப்பி, உத்தர கன்னடம், ஹாவேரி, பெலகாவி பகுதிகளுக்கு வானிலை மையம் ஆரஞ்சு எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஞாயிறு இரவு முதல் திங்கள் காலைக்குள் பெங்களூருவில் 6 மணி நேரத்திற்கும் மேலாக பெய்த கனமழையால் நகரின் பல பகுதிகளிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. வானிலை ஆய்வு மையத்தின் தரவுகளின்படி கடந்த 24 மணி நேரத்தில் பெங்களூரு நகரில் 105.5 மில்லிமீட்டர் மழை பெய்துள்ளது. HAL விமான நிலையத்தில் 78.3 மில்லிமீட்டர் மழையும், கெம்பேகவுடா சர்வதேச விமான நிலையத்தில் 105.5 மில்லிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது. கனமழையால் ஹோரமாவுவில் உள்ள ஸ்ரீ சாய் லே அவுட் மற்றும் ரெயின்போ டிரைவ் லே அவுட் ஆகிய பகுதிகளில் வெள்ளம் சூழ்ந்தது. சாய் லே அவுட்டில் உள்ள வீடுகளில் இருந்து தண்ணீரை வெளியேற்ற மக்கள் போராடினர். ரெயின்போ டிரைவ் லே அவுட்டில் சில சாலைகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. கனமழை காரணமாக சாலைகள், பேருந்து நிலையங்கள், குடியிருப்புகள் வெள்ளத்தில் மூழ்கின. மகாதேவபுரா பகுதியில் உள்ள தனியார் மென்பொருள் நிறுவனத்தின் மதில் சுவர் இடிந்து விழுந்து பெண் ஒருவர் இறந்தார். வெள்ளத்தில் சிக்கிய மக்கள் படகுகள் மற்றும் டிராக்டர்கள் மூலம் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டனர். கோரமங்கலா, இந்திரா நகர், சில்க் போர்டு சந்திப்புகள், எலக்ட்ரானிக் சிட்டி மேம்பாலம் மற்றும் பிற பகுதிகளில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. தண்ணீர் தேங்கியதால் எலக்ட்ரானிக் சிட்டி மேம்பாலம் மூடப்பட்டது. பல இடங்களில் பலத்த காற்றின் காரணமாக மரங்கள் விழுந்ததால் வாகனங்கள் சேதமடைந்தன. கனமழை மற்றும் பலத்த காற்றில் கம்பங்கள் சாய்ந்து டிரான்ஸ்மிஷன் கேபிள்கள் உடைந்ததால் நகரத்தின் பல பகுதிகளில் மின்தடை ஏற்பட்டது. இதனால் தண்ணீர் விநியோகமும் பாதிக்கப்பட்டுள்ளது. வெள்ளம் பாதித்த பகுதிகளில் போக்குவரத்தை சீர் செய்யவும் மின்சாரம் மற்றும் தண்ணீர் வழங்க பெங்களூரு மாநகராட்சி நிர்வாகம் தீவிர நடவடிக்கைகளில் இறங்கியுள்ளது.